Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்கள். கடந்த 4.5 மாதங்களாக, அதாவது 13/7/2025 முதல் சனி பகவான் மீன மனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது கால சக்கரத்தினுடைய 12வது வீடான மீனத்துல சனி பகவான் வக்ரமாக கடந்த 137 நாட்களாக அமர்ந்து பலனை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது. எப்போன்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாக சனி பகவான் யார் அப்படின்னா கர்மக்காரகன், தொழில்காரகன், உடலினுடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், கால்களுக்கு காரக கிரகம். இதுவரைக்கும் ஒரு வக்ரமாக இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகிறது என்பதை 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்கள், அதாவது கடந்த 4.5 மாதங்களாக 137 நாட்களாக உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் அமர்ந்திருந்தார். அதாவது வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய நிலையில் அமர்ந்து கொண்டு பலனை கொடுத்திருப்பார். எப்போ வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படின்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 அன்று உங்க ராசிநாதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமாக இருந்தது. அதாவது வக்ரம் என்ன இயல்புக்கு மாறிய தன்மை, உங்க ராசியில ராகு வேற இருக்கு. அப்போ சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த கும்பத்துக்கு இப்ப தெளிவு கிடைக்கும். அலைச்சல், திருச்சல், டென்ஷன், பிரஷரோடு இருக்கக்கூடிய கும்பத்துக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்க நல்லதா செஞ்சாலும் ஏதோ ஒரு வகையில் கெடுதல்களை கொடுத்து கொண்டிருந்தது. அதாவது பேச்சில் நல்லதை நீங்கள் சொல்லியிருப்பீங்க, மற்றவர்கள் கேட்க மாட்டார்கள், வேற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கும். அதனால உங்க மனசு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நிலைமைகளை ஒரு சில கும்பத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா குடும்பத்தில் உங்க பேச்சை கேட்கல, நீங்கள் எதை சொன்னாலும் அதை எதிர்மறையாக சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் இருந்து கொண்டிருந்தது அல்லவா? இப்ப அதெல்லாமே விலகக்கூடிய ஒரு காலம்தான் இந்த வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவேன்.
மனதில் இருந்து வந்த பாரங்கள், பாரமான தன்மை, இறுக்கமான தன்மை, அலைச்சல் திருச்சல் டென்ஷனோடு இருக்கக்கூடிய தன்மை, பாம்புவை போல சீரக்கூடிய தன்மை, கோபங்கள் ஆக்ரோஷங்கள் அதிகமாக இருக்கும், தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரக்கூடிய தன்மை, பிடிவாத குணம், தான் நினைக்கிறது செய்யணும் அப்படிங்கிற அந்த பிடிவாத குணத்தினாலேயே சில கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ இப்போ அதெல்லாமே மாறக்கூடிய ஒரு இயல்பான நிலைக்கு வரக்கூடிய தன்மைங்கிறது கும்பத்துக்கு இந்த நவம்பர் மாதம் 28க்கு அப்புறம் சிறப்பாக இருக்க போகுது. என்னதான் இருந்தாலும் உங்க ராசியில ராகு உட்கார்ந்துருக்கார். அப்ப ராகுன்னா ஒரு பாம்பு கிரகம் அல்லவா? அப்போ தலை மேல ஒரு பாம்பு இருக்கிற மாதிரி நினைச்சிட்டா போதும். அப்போ எந்த ஒரு புதிய விஷயங்களை செய்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க யோசிக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறத மட்டும் ஆட்படக்கூடாது. இதை கும்பத்து நல்ல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சனி வக்ரமாகி குடும்பத்தில் இருக்கும்போது சில சமயத்தில் நிறைய குடும்ப விஷயத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணிருக்கும். மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்கள் குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்கள் குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சில விரிசல்களை கூட ஏற்படுத்தியிருக்கலாம். அதாவது நீங்கள் உங்கள் குடும்ப விஷயத்திலாக இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவர் குடும்ப விஷயத்துக்கு நீங்கள் நல்லது செய்ய சொன்னாலும் அங்கே வேற மாதிரி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வாக்கினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். பணத்தை எங்காவது கொடுத்திருந்தா கூட லாக் ஆயிருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பவர்கள் பணம் தேங்கி கிடக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். இந்த வக்ரத்துக்கு அப்புறம் அந்த பணம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போது அந்த கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய அம்சங்கள் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் பெரிய மனிதர்களின் துணையோடு. இந்த சனி பகவான் வக்ரமாகி நான்காம் இடத்தை பார்த்தார், சுகஸ்தானத்தை பார்த்தார். நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு சுகம் சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகள், ஹெல்த் பிரச்சனை ஏற்படுத்தியிருந்தது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருந்தது. நிறைய பேர்த்துக்கு இப்போதான் ப்ரெஷர் உண்டானதையே பார்க்கக்கூடிய தன்மை, செக் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை, நிறைய பேர்த்துக்கு சுகர் கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி அந்த சுகர் ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இந்த 3 மாதத்தில் நிறைய பேர்த்துக்கு உருவாக்கியிருக்கும். இப்போ அது சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆட்படுதலுக்கு அதுக்குள்ளே போகக்கூடிய தன்மை, அப்போ ஹெல்த்தில் கேர் எடுக்கக்கூடிய அம்சங்களையும் சாத்தியக்கூறுகளையும் நிச்சயமாக உருவாக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு.
நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இடத்தால பிரச்சனை, இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நிலத்தால இடத்தால உங்களுடைய அந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு குறைபாடுகள், சகோதர சகோதர வகையில் சில முரண்பாடுகள், கருத்து வேற்றுமைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை கூட உருவாக்கியிருக்கும். பேசாம வீட்டில் இருக்கிற பதிலாக எங்கேயாவது வனவாசத்துக்கு போயிடலாங்கிற ஒரு சில எண்ணங்களை கூட நிச்சயமாக இந்த கும்பத்துக்கு ஏற்படுத்தியிருக்கும். இப்போ அதெல்லாமே முடிவு பெறுகிறது, சமாதானம் ஆகப் போகிறது. சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா தனம் பொருளாதாரம் சார்ந்த இடத்துல அந்த சனி உட்கார்ந்து வக்ரமாகி பொருளாதாரம் பணம் சார்ந்த விஷயத்திலும் சில கஷ்டத்தன்மை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து குருவினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ண போறார். அந்த குருங்கிறது தனாதிபதி, லாபாதிபதி. அப்போ உங்க ராசிநாதன் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனஸ்தானத்தின் அதிபதியான குரு, தனக்காரகனான குரு நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் பணம் தேங்கி இருந்தது, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கல, புதிய தொடர்புகள் நமக்கு கிடைக்கல, ஏதோ ஒரு வகையில் கட்டி வைத்தால் போல இருக்கக்கூடிய தன்மை. ஒரு சேர்ல உட்கார்ந்து கட்டி வச்சா எப்படி இருக்கும்? லெஃப்ட்ல திரும்பினா ஒரு அடி கொடுத்த மாதிரி இருக்கும், ரைட்ல திரும்பினாலும் ஒரு அடி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ கட்டி வைத்தால் போல இருக்கக்கூடிய உங்க மனநிலை இப்போ மாறப்போகிறது இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா உறுதியா நம்ம சொல்லலாம். நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் நேர டைரக்டா சம சப்தம பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்தார். அப்போ எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை என்று சொல்லக்கூடிய இடம். நிறைய பேர்த்துக்கு ஒரு வலியை கொடுத்துருக்கும், வேதனையை கொடுத்துருக்கும், மனதால் கஷ்டம் கொடுத்துருக்கும், மனதால் காயப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது உங்க கூட வேலை செய்பவர்கள் கூட உங்க பேச்சை கேட்காமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் இருக்கும், உங்க மேலதிகாரிகளுடைய ப்ரெஷர் கூட கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ நார்மலாக போகிறது இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம். இல்லைன்னா நீங்க அந்த இடத்தை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த எட்டாம் இடம் என்பது ரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ தனஸ்தானத்திலிருந்து 8, தனம் வழியை கொடுத்தது, தனம் பிரச்சனையை கொடுத்ததுன்னா இப்போ மறைந்துள்ள பணம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டின் மூலமாக இழந்த பணத்தை மீட்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு என்று சொல்லுவேன்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிருப்பீங்க. அந்த வெளிநாட்டில் செட்டில் ஆகாத ஒரு சில அமைப்புகளை எல்லாம் கொடுத்துருக்கும். ஒரு ஒரு புதுசாக ஒரு இடத்துல விடும்போது எப்படி இருக்கும், மனம் குழப்பமாக இருக்கும். அந்த ஒரு ஸ்டேபிள் தன்மை இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு ப்ரெஷரோட டென்ஷனோட ஏதோ நடக்குது, ஏதோ ஆயிருமோ, ஒரு பயம் கலந்த உணர்வு இருந்தது இல்லை. அந்த பயம் கலந்த உணர்வு இப்போ மாறப்போகிறது. பயம் போகுது, அவ்வளோதான். குழப்பங்கள் விடுதலையாகிறது, தன்னம்பிக்கை பெருகப் போகிறது. அதாவது ஒரு ரிலீஸ் ஆகக்கூடிய தன்மை, ஒரு பாரம், உங்க மனசுல இருந்த பாரம் அப்படியே வெளியில போகக்கூடிய தன்மை, லாபம் கொடுக்காத தன்மையை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும். சார் நல்ல உழைச்சேன் சார், நல்ல உழைப்பை போட்டேன், ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு தன்மை எனக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு போயிடுச்சு. அப்படியே நான் அடைஞ்சிருந்த மாதிரி இருந்தது. இப்போ ரிலீஸ் ஆக போறீங்க. ஏன்னா சனி குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்து கொண்டு, குருங்கிறது லாபாதிபதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, விரும்பிய இடத்துக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ எதிர்பாராத நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக சனி வக்ர நிவர்த்தி நிச்சயமாக அமையும். சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை நீங்கள் வழிபட்டு வந்தாலே மனசு நல்லா இருக்க போகுது, தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். தொழில், வேலை, வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.